சினிமா துறையில் பல வருடங்களாக கஷ்டப்பட்டு வாய்ப்பு கிடைக்கிற நேரத்தில் திருமாறன் அவர்கள் இறந்திருக்க ஒரு விஷயம் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டைரக்டர் we Sekar அவர்கள் இயக்கிய காலம் மாறி போச்சு படத்தின் உதவி இயக்குனர் தான் திருமாறன் அவர்கள். அந்த படத்துக்கு அப்புறம் ஏகப்பட்ட படங்கள் உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணியிருக்காரு. டைரக்டராக முயற்சி பண்ணார், ஆனால் அது முடியலை. அண்ட் ஒரு கட்டத்தில் தனக்கு நல்லா பாடல் எழுத வரும் அப்படிங்கிறதுனால கோல்மால் அப்படிங்கிற படத்தில் இரண்டு பாடல்கள் எழுதியிருந்தார். அந்த இரண்டு பாடல்களுமே ஓரளவு நல்லபடியாகவே போயிருந்துச்சு. ஆனால் அதற்கடுத்து தொடர்ந்து இவருக்கு பாடல் எழுத வாய்ப்பு கிடைக்கல. அதனால மறுபடியும் உதவி இயக்குனராக மாறிட்டாரு. அண்ட் அந்த ஒரு டைம்ல தான் அந்தோணிதாசனை சினிமாவில் நடிக்க வச்சு அறிமுகப்படுத்தினதே இவர் தான். பல வருடங்களாக சினிமா துறையில் இருக்காரு. கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே சினி இண்டஸ்ட்ரியில் இருக்காரு. முறையாக டைரக்டரும் ஆகலை, அதே நேரம் பாடலாசிரியராகவும் நம்மளால் மாற முடியலை அப்படின்னு ரொம்பவே விரக்தியில் இருந்த டைம் தான் அவர் அறிமுகப்படுத்திய அந்தோணிதாசனை மீண்டும் பார்த்திருக்காரு. அண்ட் இந்த ஒரு டைம் அந்தோணிதாசன் நடிகராக இல்லை, மிகப்பெரிய ஒரு பாடகராக இருக்காரு. தன்னை அறிமுகப்படுத்தியது இவர் தான் அப்படிங்கிற நன்றி கடனுக்காக நீங்கள் இப்போ ஏதாவது பாட்டு வச்சிருந்தா கொடுங்க, அதை நானே என்னோட மியூசிக் ஆல்பத்தில் சேர்த்து வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் புதுசாக எழுதியிருந்த ஒரு பாடலை வாங்கி அந்த பாடலை மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லாரையுமே பாட வச்சு ரிலீஸுக்கு ரெடியாக வச்சிருந்தாரு. இன்னும் சில நாட்களில் அந்த பாடல் வெளியாக போகிற இந்த ஒரு நேரத்தில் திருமாறன் அவர்கள் இறந்து போயிருக்க ஒரு நியூஸ் எல்லோருக்குமே மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. முப்பது வருடங்களாக சினிமா துறையில எப்படியாவது சாதிக்கணும்னு வெயிட் பண்ணவர் சாதிக்கிற நேரம் வரும்போது இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் இந்த ஒரு நியூஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் ராஜ்கிரண் தன்னோட பொண்ணை பற்றி ரீசெண்டாக அவரோட சோசியல் மீடியா பேஜில் ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு வீடியோ இப்போ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ராஜ்கிரண் அவர்களோட வளர்ப்பு மகள் பிரியா சீரியல் ஆக்டர் முனிஸ் ராஜ் அவர்களை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஒரு மேரேஜுக்கு ராஜ்கிரண் சார் ரொம்பவே கடுமையான ஒரு எதிர்ப்பு சொன்னார். அவரை கட்டிக்க வேணாம் அப்படிங்கிறத சொன்னார். ஆனால் தன்னோட லவ்வை தான் அப்பா பிரிக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு பிரியா அவர்கள் இவங்க கூட சண்டை போட்டு முனிஸ் ராஜா அவர்கள் கூட போய் சேர்ந்திருந்தாங்க. அண்ட் இது மிகப்பெரிய ஒரு விவாதமாக மாறி இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் பிரியா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதில் முனிஸ்ராஜுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகியிருக்கு அப்படின்னும் அவர் பல பெண்களை ஏமாத்திருக்காரு அப்படின்னும், அதில் நானும் ஒருத்தி, என்னை பணம் கேட்டு டார்ச்சர் பண்ணுறாரு, ஃபிசிக்கலாக டார்ச்சர் பண்ணுறாரு, என்னால் முடியலை, அப்போவே என் அப்பா சொன்னார் நான் கேட்கலன்னு ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஒரு வீடியோவுக்கு ராஜ்கிரண் சார் ரீசெண்டாக ரிப்ளை கொடுத்துருக்காரு. அதில் அவர் என்ன சொன்னார்னா, கல்யாணமாகாத பெண்களுக்கும் அதே போல் பெண் பிள்ளையை வச்சிருக்க தாய்மார்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய பாடம். இன்றைய காலகட்டத்தில் இது மாதிரி நிறைய நடக்குது, நம்ம பார்க்க முடியுது. நீங்கள் தான் பத்திரமா இருக்கணும், நீங்கள் தான் உங்கள் குழந்தைகளை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாரு. பொதுவாக தான் பேசியிருந்தாரே தவிர எந்த ஒரு இடத்துலையும் அவர் பொண்ணோட பேரை யூஸ் பண்ணவே இல்லை. இன்னமும் அவர் கோபமாக தான் இருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. அவரோட கோபம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நியாயமானது தான். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.